Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பூவரசம் பிபி, ஏலே, சில்லுக்கருப்பட்டி படங்களை இயக்கிய ஹலிதா ஷாம் இயக்கத்தில் தற்போது வெளிவந்திருக்கும் படம் மின்மினி. ஊட்டியில் உள்ள ஒரு போர்டிங் ஸ்கூலில் படம் ஆரம்பிக்கிறது. அங்கு படிக்கும் பாரி முகிலன் விளையாட்டு சாம்பியன். பள்ளியில் அனைவருக்கும் செல்லம் அவன். எதிலுமே தன்னைத்தான் அனைவரும் முன்னிலைப்படுத்த வேண்டும் என நினைப்பவன். யாரோடும் அனுசரித்து போக மாட்டான். இந்த கேரக்டரில் கௌரவ் காலை நடித்திருக்கிறார். பள்ளியில் புதிதாக புத்திசாலி மாணவன் சபரி நுழைகிறான். இந்த கேரக்டரில் பிரவீன் கிஷோர் நடித்திருக்கிறார். சபரியை பார்த்தாலே பாரிக்கு பிடிக்கவில்லை. அவனை எல்லோரும் பாராட்டுவது இவனுக்கு எரிச்சல் ஏற்படுத்துகிறது. அவனுக்கு சின்ன சின்ன இடைஞ்சல் ஏற்படுத்துகிறான். ஒரு சூழ்நிலையில் பள்ளி மாணவர்கள் செல்லும் பஸ் விபத்துக்கு உள்ளாகிறது. அப்போது அனைவரும் காப்பாற்றப்பட கடைசியில் ஜுரத்தினால் பஸ்ஸினுள்ளேயே நடுங்கிக் கொண்டிருக்கும் சபரியை அவனை பரம எதிரியாக நினைக்கும் பாரி முகிலன் காப்பாற்றுகிறான். அதனைத் தொடர்ந்து ஏற்படும் விஷயங்கள் முதல் பாதி முடிந்து இரண்டாம் பாதியில் வளர்ந்த நிலையில் உள்ள 8 வருடங்கள் கழித்து இளைஞனாக உயர்ந்துள்ள சபரி இமயமலைக்கு பைக் ரைடு செல்கிறான். அவனை பிரவீனா என்கிற பெண், அதே பள்ளியில் படித்த பெண் பின்தொடர்கிறாள். அவளும் பைக் ரைடு போகிறாள். அதே பள்ளியில் படித்த அவளுக்கு சபரியை தெரியும். ஆனால் அவனுக்கு அவளை தெரியவில்லை. அவள் ஏன் அவனை பின்தொடர்கிறாள் என்பதற்கு நிகழ்ச்சியான காரணம் இருக்கிறது. அதுதான் படமே. இரண்டாம் பாதி முழுவதும் இமயமலை பகுதிகளில் மலைப்பாதை ரோடுகளில் பைக் டிராவலில் இருவரும் மற்றும் அங்கு பைக் ரைடு செல்பவர்கள். சின்ன சின்ன கிளாஷ்கள், சுவாரஸ்யங்கள். இந்த படத்தில் மசாலா நெடி இல்லை. ஈடுபாட்டுடன் ரசிகர்களை பார்க்க வைத்திருக்கிறார் டைரக்டர் ஹலிதா ஷமீம். பிரவீன் கிஷோர், கௌரவ் காலை, எஸ்தர் அனில் இவர்தான் நாயகி கேரக்டர். பாபநாசம் படத்தில் கமலுக்கு இளைய மகளாக நடித்தவர். இதில் அருமையான நடிப்பு. அவருடைய நோக்கம், ஏன் டிராவல் போகிறார் என்பதெல்லாம் மனிதநேயம் மிக்கது. ஏஆர் ரஹ்மானின் மகள் கதீஜா ரஹ்மான் இசையமைத்திருக்கிறார். பெரிதாக ஈர்க்கவும் இல்லை, வெறுக்கும்படியாகவும் இல்லை இசை. இப்படத்தில் முதல் பாதியில் நடித்த சபரி, பிரவீனா கேரக்டர்கள் வளர்ந்த பிறகு 7 ஆண்டுகள் கழித்து அதே கேரக்டரில் வளர்ந்தவர்களாக நடித்திருப்பது புது முயற்சி. இது மாதிரி படம் ஸ்லோவாக போவது போல தான் தெரியும். ஆனால் ரசிக்கத் தொடங்கினால் படத்தில் இன்வால்வ் ஆகிவிடுவோம். செகண்ட் ஹாஃபில் அப்படித்தான் நம்மை ஒன்ற வைத்து விட்டார் டைரக்டர். கிளைமேக்ஸில் உள்ள அந்த ஒரு விஷயம் டச்சிங் ஆனது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.